சிவபெருமானுக்கு ஏற்கனவே நல்ல செல்வத்தில் இருக்கக்கூடிய குபேரன் தோழனா இருக்கிறான் அழகாபுரியில. குபேரன் வந்து சிவபெருமானுடைய தோழன். சரி, நல்ல மெத்த படித்த ஒரு அறிவாளி தோழனா வேணும்னு சாமி நினைச்சாராம். அதுக்காக சாமி காத்துட்டு இருந்தாராம். சுந்தரர் வந்த உடனே பிடிச்சிட்டாராம். அதான் அங்க சிவபிரகாச சாமிகள் சொல்றார், கற்பனை களஞ்சியம். அறிந்து செல்வமுடையான், அறிந்து செல்வமுடையானாம் அழகைப்பதியை தோழமை கொண்டு. ஏற்கனவே தோழர் ஆயிட்டார் யாரு? குபேரன். அப்புறம் பார்த்தாரு, உறழ்ந்த கல்வியுடையானும் ஒருவன் வேண்டுமென இருந்து, அதுக்காக சாமி காத்துட்டு இருக்கிறாராம். பாருங்க, காத்து இருந்து அப்படின்னா சுந்தரருடைய வருகைக்காக சிவபெருமானே காத்துட்டு இருந்திருக்கார். அதுதான் பெரிய சிறப்பு. உறழ்ந்த கல்வியுடையான ஒருவன் வேண்டுமென இருந்து துறந்த முனிவர்களும் பறவை துணைவா நிலை தோழமை கொண்ட. எப்படிப்பட்டவர் தெரியுமா? துறந்த முனிவர்கள் எல்லாம் தொழக்கூடிய பெருமையுடையவர் சுந்தரர். திருமலை சிறப்புல நாம பார்த்தோம் இல்லையா? உபமன்யு முனிவர் எவ்வளவு பெரிய முனிவர், எல்லாம் துறந்தவர், பெருமானை தவிர யாரையும் வணங்காத ஒரு சிறப்புடையவர். அவரே எழுந்து நின்று வணங்குறார் அப்படின்னா, அதான் சொல்றாங்க இல்லைங்களா, சம்புவின் அடித்தாமரை போதலால் எம்பிரான் இறைஞ்சாய் அப்படின்னு சொல்லி மாணவர்கள்லாம் கேட்கிறாங்க. அதுக்கு அவர் என்ன சொன்னாருங்க? தம்பிரானைத்தல் உள்ளம் தலையவன் நம்பி யாருவரன் நாம் தரும் தன்மையன் அப்படின்னார். அதாவது ஒரு ரெண்டு கல்யாணம் பண்ணி அந்த ரெண்டு பெண்களோடு இல்லறம் நடத்தி மேல போயிட்டு இருக்கிறார் சுந்தரர். அவர் யாரு வணங்குறாங்க? ஒளி வடிவத்தில் இருக்கிறார். இப்போ அவர் யாரு வணங்குனாங்க? எல்லாம் துறந்த முனிவர் வணங்குறார். அதான் பெரிய புராணம். நமக்கு பெரிய புராணம் அப்படிங்கிறது இல்லறத்தில் இருந்தபடியே நம்ம வந்து செய்யக்கூடிய அறங்கள் தான் பெரிய புராணம். அதுக்காக வீட்டை எல்லாம் விட்டு போட்டு எங்கேயும் ஓடணுங்கிற அவசியமே இல்லை. அதுதான் சுந்தரரை வச்சு நமக்கு அந்த பாடத்தை சொல்றார் சேக்கிழார் பெருமான். அதுதான் சிவபிரகாச சாமிகள். அதை உறவோன் அப்படின்னா ரொம்ப அறிவுடையவன் அர்த்தம். உறழ்ந்த கல்வியுடையான ஒருவன் வேண்டுமென இருந்து அப்படின்னு சொல்லி சொன்னார். அவருக்கு.